ஹலோ ஆல், இன்னைக்கு வந்து மீன் அமிலம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த செடி வந்து நான் லாஸ்ட்டா வத்தல் மலை போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த செடியில் நிறைய மொட்டெல்லாம் வந்து நல்லா பூவெல்லாம் மலர்ந்துருச்சு. சூப்பராக இருக்குது. டிஏபி யூஸ் பண்ண அதே மண்ணில் நட்டு வச்சது தான் எல்லாமே. எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பூ வந்து அதோட டிசைன் வந்து அழகாக இருக்கும். இருக்கிற எல்லா செடியிலேயும் எனக்கு பிடிச்ச பூ வந்து இதுதான். அழகாக இருக்குல்ல அந்த டிசைனு. நர்சரி கார்டன்லேயே வந்துட்டு இந்த மீன் அமிலம் கொடுத்துட்டாங்க அந்த மாதிரி பாட்டிலில். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பாட்டில் வாங்கிட்டு அந்த பாட்டிலில் இருக்க ஒரு மூடி அளவுக்கு, அது எனக்கு அளவு தெரியாதனால அப்படியே ஊற்றிட்டேன். ஒரு மூடி அளவுக்கு ஊற்றிட்டு அது ஃபுல்லாக தண்ணி வந்து நிறச்சிக்கணும். நல்லா ஃபோர்ஸாக வச்சோன்னா அதுவே அப்படியே மிக்ஸ் ஆகிடும். அது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. பட் இதில் பூக்காது மேலே வந்து, ஏன்னா அதில் பூச்சி நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுக்கணும். ட்ரிம் பண்ணிவிட்டு நம்ம அந்த அம் மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால அந்த ரெண்டு மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி விட்றேன். அது எண்டில் பாருங்கள் எவ்வளோ பூச்சி இருக்குன்ட்டு. இதோடவே எந்த எந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலுமே அது வேஸ்ட்டு தான். அதனால் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விட்டுக்கணும். மீன் அமிலம் யூஸ் பண்ணி வந்துட்டு ஒன் மந்த் ஆகுதா, ஸோ இலையெல்லாம் வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அன்ஹெல்த்தியாக இருந்துச்சு பார்க்கவே. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து ட்ரிம் பண்ணியாச்சு. இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் பூச்சி வந்தது. ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாம் ட்ரிம் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு அது தெளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரிம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஃபர்டிலைசர் நல்லா ஒர்க் பண்ணும். ஏன்னா அந்த அந்த பூச்சி வந்த இலையிலலாம் வந்து ஃபர்டிலைசர் யூஸ் ஆனுச்சுன்னா மற்ற இலைக்கு கிடைக்காது. அதனால் அது எல்லாத்தையும் பிச்சு எறிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணணும். இப்போ இந்த இலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாகவே இல்லை பாருங்கள். அதனால தான் இதை வந்து யூஸ் பண்ணுறது. டிஏபி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த செடி வந்து நான் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணியிருந்தேன். யூஸ் பண்ணி ஒன் வீக்லேயே நல்லா தளர்த்து வந்து அதில் மொட்டெல்லாம் விட்டுருக்கு. ஆனால் இலை மட்டும் கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக இருக்குது. அந்த இலைக்கு வந்துட்டு ஸ்ட்ரென்த்துக்காக தான் இந்த மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. கடைசியாக கொஞ்சம் இருக்கும், அதை வந்து வேரில் ஊற்றிக்கலாம் அப்படின்னாங்க. வேர்லேயும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்னாங்க. இது அதிகமாகவும் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நர்சரியில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா, ஒரு லிட்டருக்கு வந்துட்டு அஞ்சு எம்எல் மீன் அமிலம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு லிட்டர் தண்ணி அஞ்சு எம்எல் மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடணும்னு சொன்னாங்க. ஸ்ப்ரே பண்ணலைன்னா வேருக்கும் ஊற்றி விடலாம். அதனால் நான் வந்து இலை வந்து சரியாக இல்லை, அதனால் இலைக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து வேரில் வந்து ஊற்றிடுவேன். ஒன் மந்த்தாக வந்துட்டு நான் இதை யூஸ் பண்ணவே இல்லையா, அதனால் எல்லா இலையுமே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால இது எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் டிஏபி போட்டதுக்கப்புறம் நல்லா துளிர்த்து வந்துருச்சு. இது என்ன செடி அப்படின்னு இதோட பேர் மட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒர்க் ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் அது இதுன்னு இருந்துச்சு அப்படின்னா கார்டனிங்கில் இறங்கிடுங்க. ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஒரு வேலை சூப்பராக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி தான் இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ஸு, அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக இதில் இறங்கியாச்சு. எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டேன், எல்லா இலைக்குமே. நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஆனால் என்ன, இந்த மீன் அமிலம் வந்து அப்படியே ஒரு மீன் ஸ்மெல் கொடுக்கும்.
ஆனா, இது வந்து செடிய அப்படியே பார்க்கவே ஹெல்த்தியா மாத்திடும். அதனால தான் வந்து இது மந்த்லி நான் யூஸ் பண்ணிட்டுருந்தேன். பட் இடையில கொஞ்சம் ஒர்க் இருந்தனால இத பண்ண முடியல. ஆனாலும் இத ஸ்ப்ரே பண்றேன். இன்னைக்கு நல்லா வளரும். இது கொஞ்ச நாள் கழிச்சு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் காட்டுறேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா, நான் ஃபுல்லா ட்ரிம் பண்ணியிருந்தேன். டிஏபி போட்டதுக்கப்புறம் பாருங்க, மேல வந்துட்டு நல்லாவே துளிர்த்து வந்திருக்கு. இவ்வளோ செடியுமே வந்துட்டு என்னோட பர்த்டே கிஃப்ட்டுக்காக என் ஹஸ்பண்ட் ப்ரெசென்ட் பண்ணது. அப்போதைக்கு வந்துட்டு இந்த மீன் அமிலம், அப்புறம் டிஏபி எல்லாமே குடுத்துட்டாங்க. ஃப்ரீலாம் கிடையாது. பட் காசு குடுத்து தான் வாங்குனோம். கம்மியா தான் வாங்குனோம். நெறைய பேர் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லாம் குடுத்து வாங்குறேன்லாம் சொல்றீங்க. அவ்வளோலாம் கிடையாது. ஒரு டைம் வாங்கி வச்சுட்டா இந்த மீன் அமிலம், அப்புறம் டிஏபி எல்லாம் ஒன் இயர் யூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் குடுத்தாங்க. இப்ப எல்லா செடியிலுமே இலைக்கு வந்துட்டு நான் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இந்த இந்த இதில வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேர்ல ஊத்தி விடுறேன். அதுக்கும் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். அதனால வேர்ல வந்து ஊத்தி விடுறேன். எல்லா செடியிலயும் இலையில பாருங்களேன். இத வந்து தண்ணி நம்ம எப்பவும் தண்ணி ஊத்துறோம்ல செடிக்கு, அதை ஊத்திட்டு அப்புறம் தான் இத ஸ்ப்ரே பண்ணணும். இல்லைனா தண்ணியோட எல்லாம் போயிடும். இலையில வந்து அது அப்படியே நிக்காது. ஸோ எல்லா செடியிலயும் ஸ்ப்ரே பண்ணிட்டு, கடைசியா வந்துட்டு இந்த மாதிரி வேருக்கு ஊத்திடணும். இந்த செடியில ஒண்ணுமே இல்ல. டிஏபி போட்டதுக்கப்புறம் பாருங்களேன், துளிர்த்து வந்திருக்கு. அதான் இந்த செடி நம்ம வந்து தொட்டியில வைக்கும்போது தொட்டியில வச்சோம் அப்படின்னா, நம்ம நார்மலா கீழ மண்ணுல இருக்கிற ஸ்ட்ரென்த் இருக்காது. அதனால தான் இந்த ஃபர்டிலைசர்லாம் யூஸ் பண்றோம். முக்கியமா ரோஸ் செடி வளர்க்குற எல்லாருமே இந்த மாதிரி யூஸ் பண்ணி தான் வளர்க்குறாங்க. நல்லாவே வளரும். நம்ம வந்து கேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இலையில ஹெல்த்தி இல்லன்னா, நம்ம அந்த மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா பூக்கும். பூத்ததுக்கப்புறம் நெறையா ட்ரிம் பண்ணணும். அப்பதான் வந்து கொஞ்சம் நமக்கு நெறைய பூ கிடைக்கும். வந்து மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இதோட ரிசல்ட் வந்து சீக்கிரமாவே நான் அப்லோட் பண்றேன். இதே மாதிரி வீடியோஸ்க்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.